அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்லிடுறேன். உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சூரியன் வந்து வருகிற பதினாலு நாலு, அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திற்கு வருகிறார். மீனத்திலிருந்து உச்ச வீட்டுக்கு வருகிறார். இந்த உச்ச வீட்லேயும் ரொம்ப ஜோதிடத்தில் மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க இத்தனை டிகிரியில் தான் உச்சம், இத்தனாவது பாதத்தில் தான் உச்சம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். அதோட ஒளி இப்படியும் அப்படியும் பரவி இருக்கும். அந்த ராசிக்கு வந்தாலே அந்த எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டமம்னாலும் அப்படி தான். அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். என்ன அந்த எக்ஸாக்ட் டிகிரி இல்லை எக்ஸாக்ட் அந்த பாதத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ விழிப்புணர்வாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ ஏப்ரல் பதினாலு அன்றே உச்ச வீட்டுக்கு வருகிறார் சூரியன். எது வரைக்கும் மேஷத்தில் பயணிப்பார் அப்படின்னாக்கா மே பதினஞ்சு வரைக்கும். அதாவது ஏப்ரல் பதினாறு முதல் பதினாலு முதல் ஃபோர்டீன், ஏன்னா தமிழ் புத்தாண்டு முதல் அண்ட் ஏ மே பதினஞ்சு அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் உச்ச வீட்டில் பயணிக்கிறார். ஸோ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பவர், அதிகாரம், ஆணவம், அகங்காரம் எல்லாமே வரும். அது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு, அதை புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். மூணு விதமாகவும் பலன் சொல்கிறப்ப விதி, மதி, கதிம்பாங்க. இது கதியை குறிக்கும். ஸோ அப்போ உங்களை அறியாமல் நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். ஆணவம், அகங்காரம் நம்மளை அறியாமல் வரும். நான்கிற தன்மை வரும். பெரிய ஞானிகள் எல்லோருமே இந்த புலன்கள் வழியாக வெளியில் போகிறப்ப தான் இந்த நான் அதிகமாகும், சிக்கலாகும், அதனால தான் உள்நோக்கி பயணிக்க சொல்லி சொல்லுவாங்க குருமார்கள்லாம். ஏன்னா அப்போ தான் ஆன்மாவை உணர முடியும்னு. இந்த காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கங்க Astro Mind Therapy அன்புள்ளங்கள். பொதுவாகவே இங்கே இப்போ பிரச்சனைகள் வர்றது எதுக்கு வருது அப்படின்னா, அந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதால தான் வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அது வந்து வெளி ஆட்கள் மட்டுமல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அண்ணன் தம்பி, எல்லோர்ட்டையுமே, எதிர் வீடு பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலையுமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இந்த தன்மை தான் வரும். இது என்றைக்குமே வந்து ஆபத்து. இந்த ஆணவம் அகங்காரம் வர்றப்ப கண்ணை மறைக்கும்பாங்க கிராமத்தில். நம்ம யார் அவங்களெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் உங்கள் வேகம் கோபத்தில் அதிகாரத்தில் ஆணவத்தில் திமிரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது, நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து செயல்பட்டுருவோம். ஏதோ ஒரு வேகம் வந்துருச்சு, ஒரு ஒரு திமிரு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் பன்னிரெண்டு ராசிகளுமே ஒரு அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். ஏன்னா சூரியன் உச்சமாகிறப்ப ஈவன் சனி பகவானாக இருக்கக்கூடிய மகர ராசி கும்பராசி அன்புள்ளங்களும் கொஞ்சம் இந்த சூரியன் உச்சமாகிறப்ப ஓவர் ஓவர் இதை காட்டுவாங்க. ஓவராக தன்னை பீத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி பிகவ் பண்ணிக்கிற மாதிரி, எதிர்பாராத விளைவுகளை சந்தித்து சிக்கலில் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும் வாய்ப்பு வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். யார்? கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் போல் இருக்கிறவங்க கூட. கீழ்நிலை மக்கள்னால் அந்த மட்டமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். உழைப்பை நம்பி வேலை பார்க்கக்கூடியவங்க, புத்தியை வச்சு இது பண்ணாமல் அவங்கெல்லாம் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்காங்க, அந்த கீழ்நிலையில் தானே இருக்காங்க. இன்றைக்கி போனாதான், இன்றைக்கி உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுங்கிற அவங்க முதற்கொண்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தன்னை தன்னை தான் ஒரு பெரிய ஆள், வித்தைக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நான் சனி பகவான் அவன் அது ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசிகளுக்கே சொல்கிறேன்னாக்க மற்ற ராசிகளுக்கும் இது எஃபெக்டாக இருக்கும். பன்னிரெண்டு ராசிகளுமே இந்த ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்குமே அடித்தளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கிற தன்மை தான் இருக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளா, நான் சொல்கிறத நீ கேளு, இப்படிங்கிற ஒரு தன்மை தான் வரும். எல்லோத்தையுமே வரும். குறிப்பாக இப்போ விவாகரத்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈகோவால் தான், இந்த ஆணவத்தால் தான், இந்த அகங்காரத்தால் தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர். எல்லோருமே அந்த திமிரா பிஹேவ் பண்ணால், எல்லோருமே அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா யார் அடங்கிறது, யார் வேலை செய்யறது, அந்த தன்மை வரும். ஒரு ஒரு குழப்பம் வரும். இதனால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். அப்புறம் சூரியன் உச்சமாகிறப்பையும் நல்ல உச்ச உச்சி வெயில் மண்டையை பழக்குதும்பாங்க. இந்த வெயில் இருந்தாலே ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு ஒரு இது இருக்கும். அதில் அந்த எரிச்சல் உணர்வில் ஏதோ ஒரு எரிச்சலில் உடம்புல அன்னீசினஸ் இருந்தாலே நல்ல ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தால் அதை பரப்புவோம். உள்ளுக்குள்ளே எரிச்சல் ஒரு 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 இன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறப்ப அதை தான் நம்ம வெளியில் பரப்புவோம். அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஈகோ, ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்களை அறியாமல் வெளிப்படாமல், ஓவராக வெளிப்படாமல், உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு ஜப தியானம் பண்ணிக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய அந்த மனசு அடங்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லாட்டி ரொம்ப பிடிச்ச குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு அமைதியாக உட்காந்திங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது கூட டிக்னிஃபைடாக ஒரு ஒரு சமநிலையில் சரியான முறையில் அதிகாரத்தை செலுத்துவீங்க. சரியான முறையில் காரியத்தை நம்ம வெற்றியாக நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரியன் எத்தனை சதவீத நன்மைகள், that is இன்பத்தை கொடுக்கிறார், எத்தனை சதவீத துன்பத்தை கொடுக்கிறார், ஏன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு இன்பம் முப்பது சதவீதம், துன்பம் எழுபது சதவீதம். இப்போ கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது, ஜாக்கிரதை. ஏன்னா உங்களுக்கு மகர லக்னம் அண்டு மகர ராசிக்கு எட்டாம் இடத்ததிபதியாக வருகிறார். எட்டாம் இடத்ததிபதி நாலில் வந்து உச்சமாகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களை அறியாமல் எதிர்பாராத விஷயங்கள் நடப்பது, முறிவு, பிரிவு, சிக்கல்கள், சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக சில இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எப்போ உணர்வு உணர்ச்சி போன்று உணர்ச்சி பூர்வமாக அறியாமையால் ஓ அப்படி ஒரு ஆணவம் அகங்காரமாக திமிரா உங்களை வெளிப்படுத்திட்டீங்கன்னா தான் வம்பு. இப்போ மற்றவங்கெல்லாம் பண்ணால் கூட ஒத்துக்குவாங்க, நீங்கள் பண்ணீங்கன்னா இவன் பாரு எவ்வளோ சாஃப்டாக இருக்கிறவன், ஒரு வேலைக்கார மாதிரி இருந்துட்டு இருந்தான், சப்மிசிவாக அடக்கமாக இருந்து கொண்டிருந்தவன் எப்படி ஆடுறான் பத்தியா அப்படின்னு சொல்லி அதீத கெட்ட பேர் வந்துடும். அதனால தான் உங்களுக்கு எழுபது சதவீத துன்பம்ட்டேன். ஸோ நீங்கள்லாம் கண்டிப்பாக தீவிர ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். நான் இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி. அப்போ தான் மனசு சமநிலையில் இருக்கும்.
உணர்ச்சி வசப்பட்டு ஆணவம், அகங்காரம், அதிகாரத்தை வெளிப்படுத்த மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஏழரையின் பிடியில் தான் இருக்கீங்க. பாதச்சனி போகிறப்ப நல்லது பண்ணுவார். ஆனால் அது ஒரு இந்த ஏழரை முடியும் தருவாய் ஒரு ஆறு மாதம் வாக்கில் தான் நன்மையை செய்வார். அது வரைக்கும் பேரை கெடுத்துக்கிறது, தன வருவாய், குடும்பத்தில் பிரச்சனை, எதிர்பாராத கண்டங்கள், இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களை சுத்தப்படுத்துவார். நீங்கள் சனி பகவான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. That is, ஒரு வேலைக்கார மனோபாவத்தில் ரொம்ப அடக்கமாக அப்படியே சாந்தமாக இருக்கிறது கண்டிப்பாக இருக்கணும். இப்போ நாலாம் இடத்துல அந்த சூரியன் உச்சமாகிறப்ப, ஏன்னா பெரியவங்க, மூத்தவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், இவங்கெல்லாம் உங்களோட சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கெல்லாம் வருவாங்க. இவங்க கொஞ்சம் அவங்களுக்கு தேவை இருக்கும், அதனால் உங்கள்கிட்ட வருவாங்க. நீங்கள் ஆனால் வேலைக்காரங்கிறத மறந்துடக்கூடாது. அவங்க இறங்கி பேசுகிறாங்க, உங்கள் வீட்டில் வந்து நிற்கிறாங்க, உங்களுக்கு உங்கள்கிட்ட கெஞ்சுறாங்க. கெஞ்ச மாட்டாங்க, சூரியன் அப்படி பண்ணாது. இருந்தாலும் கெஞ்சுற மாதிரி ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு, ஏன்னா நீங்கள் அப்படி அழிச்சாட்டியம் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இந்த தன்மையெல்லாம் இருக்கும் ஏழரையில். சோம்பேறித்தனத்தில் சிக்கல் பண்ணுவீங்க. அப்போ உங்களை அறியாமல் அப்படி வெளிப்படுத்திட்டீங்கன்னா மரியாதை, அந்த ஒரு நிம்மதி போயிடும், கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா குரு பகவானும் சேர்ந்து இருக்கார். நாலாம் இடத்துல இருக்கிறப்ப அர்த்தாஷ்டம குரு போல், அர்த்தம் அஷ்டம குருவில் பாதி வேலையை பண்ணுவார் அர்த்தாஷ்டம குரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இல்லைன்னாக்க அவங்களுக்கு ஆபத்து தாங்க. அதனால தான் எழுபது சதவீத துன்பம்ட்டேன், முப்பது முப்பது சதவீதம் நன்மைகள் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உச்சமாக மூன்றாம் இடத்துல இருக்கார். அது ப்ளஸ்ஸு, அது நல்லது. இருந்தாலும் மூன்றாம் இடம்ங்கிறப்ப முயற்சி, தைரிய, வீரிய, பராக்கிரம ஸ்தானாதிபதிங்கிறதால கொஞ்சம் உங்களை அறியாமல் அந்த இடம் அந்த ஸ்தானம்ங்கிறதால அங்கே ஐந்து பத்து கூடையவங்க இருக்கிறப்ப பார்த்துக்கலாம், செஞ்சிடலாம், நம்மளால் முடியும், எதையும் சாதிக்க என்னால் முடியும்ட்டு ஏதாவது எல்லாம் பண்ணுவீங்க. அது மாதிரிலாம் ஓவராக பண்ணுறப்ப சிக்கல் வரும். ஏன்னா கூடவே ஆறு ஒன்பது கூடைய அந்த புதனும் இருக்கிறார். அவன் நீச்ச பங்கமாயிடுறான். நீச்சமாக இருக்கிறதா சுக்கிரன் உச்சமாகிறதால நீச்ச பங்கமாகிறதால கொஞ்சம் யோசிப்பீங்க. பகை விரோதம் வராதபடி நடந்துக்கணும்னு, பட் முடியாது. உங்களை அறியாமல் படபடன்னு செஞ்ச ஆரம்பிச்சிருவீங்க. அண்டு மூணில் உள்ள அந்த ராகுவும் அதிரடியான அந்த ஒரு தைரியத்தை கொடுப்பார். அப்போ மூணாம் இடம் வலுக்கிறப்ப இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். நீங்கள் தன்னை மறந்துடுவீங்க. தா ஒரு வேலைக்காரன் கொஞ்சம் கொஞ்சம் கீழே இருக்கும், ஜாக்கிரதை, மற்றவங்கள பெரியவங்களை பகச்சிக்கக்கூடாது, ஒருத்தவங்கள்ட்ட வேலையில் வேலைக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடுவீங்க. அந்த ஆணவம் அகங்காரமாக பிகவ் பண்ணுவீங்க. அதனால தான் எழுபது சதவீத துன்பம்னு இதை மனசில் வச்சுட்டிங்கன்னாக்கா அந்த திமிர் வருமா, அந்த ஆணவம் அகங்காரம் வருமா? அதற்காக தான் இந்த Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு அந்த எச்சரிக்கையை கொடுப்பதற்காக தான். இதே ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க, பேசுகிறப்பே தெரியும். அப்படி ஒரு நிதானமாக இந்த இரண்டில் உள்ள இந்த சனி செவ்வாயும் எதிர்பாராமல் பேசிவிட்டேன் கெடுத்து விட்டேன்லாம் வராது. பட் வரும். நீங்கள் மெடிடேட் பண்ணலன்னா, ஏதாவது ஆன்ம சாதனை பண்ணலன்னா வரும். ஏன்னா ரெண்டில் உள்ள சனி செவ்வாய் சேர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதால முறிவு பிரிவுன்னு வர்ற மாதிரி உங்கள் பேச்சு வந்துடும். எடுத்தன் கவுத்தன்னு பேசி விட்டுருவீங்க. அதனால தான் எழுபது சதவீத துன்பங்களை கொடுத்துருக்கேன். கவனமாக இருக்கணும் ரொம்ப. கிட்டத்தட்ட பத்து நாட்கள், அதாவது பதினாலாம் தேதி அந்த உச்ச சூரியன் வருகிறார், அதாவது தமிழ் புத்தாண்டு அன்று. அதுலேருந்து ஒரு பத்து நாள் செவ்வாய் அங்கே இருப்பார். பேச்சில் அதீத கவனம் தேவை. அண்டு மூன்றாம் இடத்துக்கு அவர் போகிறப்ப சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் அவன் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கிறதால பெரிய அளவுக்கு லாப சிந்தனையோட பேராசையோட நீங்கள் செயல்பட்டீங்கன்னாக்கா, முயற்சி பண்ணீங்கன்னா அதுவும் சிக்கலை ஏற்படுத்தும். இப்படி பல வகையில் அந்த மூணாம் பாவம் கெடுது. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் வீக்காகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஓவர் கான்ஃபிடென்ட்டு அந்த சூரியன் வேற உச்சமாகிறப்ப உங் நீங்கள் என்னதான் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் உங்கள் அறியாமை வெளிப்பட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ரொம்ப ஆணவம் அகங்காரமாக பிகவ் பண்ணி கிட்டத்தட்ட எழுபது சதவீத தீமைகளை துன்பங்களை அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். கவனம் தேவை. அப்போ ஜப ஜப தியானம் பண்ணிட்டீங்க, மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு இந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு உட்கார்றப்ப இந்த சமநிலை வந்துருச்சுன்னாக்கா தப்பிச்சுக்கலாங்க. பெரிய அளவுக்கு துன்பங்கள் வராமல் தப்பிச்சுக்கலாம். இந்த தசாபத்தியையும் பார்த்துக்கணும். நல்ல தசாபத்தி நடக்குதான்னு ஓரிரு மாதங்கள் எப்படி பலன்கள் வந்திருக்கு, பெருசாக கெடுதல் நடக்கலை அப்படின்னா நல்ல தசாபத்தி நடக்குதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு அர்த்தம். ஆணவம் அகங்காரமாக பிகவ் பண்ணாமல் தப்பிச்சிருவீங்க. இப்போ கெட்ட தசாபத்தி நடந்துட்டுருக்கு கடந்த இரண்டு மூன்று மாதங்களாவா, ரொம்ப நாளாகவே ஒன்றும் பெரிய நன்மைகளே பார்க்கல சார், எதை பார்த்தாலும் பிரச்சனை துன்பம் அப்படின்னாக்கா ரொம்ப அடக்கி வாசிக்கணும். வாயை திறக்கிறப்ப ரொம்ப வாயவே திறக்கக்கூடாது. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.